இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை பொறுத்தவரை அறிவு என்பது என்ன?
கொஞ்சம் வளர்த்து கம்மி இறக்கி, கொஞ்சம் வளர்த்து கம்மி இறக்கி தான் வைக்கணும்.
ஆமா ஆமா, அறிவு என்பது என்ன? நம்முடைய தமிழ் வேதம் என்று சொல்லக்கூடிய வள்ளுவம் சொல்கிறது, மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
இங்கே கம்பு ரெடி ஆயிடுச்சு பக்கத்தில்.
நீங்க குன்றக்குடி அடிகளார கேள்விப்பட்டிருக்கீங்களா அன்பரசனே? காவி உடை உடுத்திய காரல் மார்க்ஸ் என்று சொல்லக்கூடியவர் தான் ஐயா குன்றக்குடி அடிகளார். அவர் சொல்லார் அவருடைய தொகுப்புல, ஆன்மீகத்துக்கு அடிப்படை என்பது எது அப்படின்னா அறிவுன்றார். காட்டு மிராண்டியா தெரிஞ்ச கூட்டம் தான் நம்ம கூட்டம். காட்டு மிராட்டியாக தெரிஞ்ச கூட்டம் தான் மனித கூட்டம். அதை அறிவை நோக்கி அறிவுத்தனமாக செல்லக்கூடிய நிலையை வந்து எப்படி உருவாச்சு? ஆன்மீகமே கிடையாது. ஆன்மீகத்தை நோக்கி போனா எல்லாருமே இப்ப ருத்ராட்ச கொட்டையை போட்டு தெரியணும். ஆன்மீகம் என்பது நீங்க நினைக்கக்கூடியது இல்லை. உண்மை பொருளை தெரிந்து கொள்வது, தன்னை உணர்ந்து கொள்வது. ஆனா அறிவு தான் மனிதனை வழிநடத்துகிறது. ஆகுவது உண்டோ தன்னோயர் போற்றா கடைன்னு சொல்றார் வள்ளுவர். அறிவினால் பயன் என்ன? ஒருவனுக்கு துன்பம், தன்னுடைய துன்பத்தை எப்படி, தனக்கு துன்பத்தை எப்படி போகிறானா ஒரு மனுஷன் தன் துன்பத்தை எப்படி தனக்கு வரும்போது துடிக்கிறானோ அது மாதிரி பிறருக்கு ஒரு துன்பம் வரும்போது அவன் துடிக்கணும். அதுதான் அறிவு. அந்த அறிவுடைய வெளிப்பாடு தான் மனிதனை மனிதனாக பார்க்கும். ஒருத்தன் அறிவு இருந்தா இப்ப இவ்வளவு பெரிய திருவிழாக்கள் இங்க நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஆன்மீகமா? அறிவு.
அப்படி
அறிவுதான் காரணம். அறிவு இல்லாம இந்த வேலைகளை செய்ய முடியாது, சரிங்களா? அப்ப மனிதனை மனிதனாக நடத்துவதற்கு அறிவு தேவைப்படுகிறது முதல்ல என்பதை அன்பரசு அன்னையுடைய வகையாராக்கள் புரிந்து கொள்ளணும். ஆமா நடுவர் அவர்களே, ஆமா
கோர்ட்டில் சொல்கிற மாதிரி இருக்கே வகையறா.
அவருடைய புரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த சாமியை எடுத்துக்கிடுவோம். இந்த நம்ம செல்லியம்மன் கோயிலுடைய கிழக்கு அந்த முதல்ல ஒரு நவக்கிரகம் இருக்குல்ல, அந்த நவக்கிரகத்துடைய அமைப்பு எப்படி இருக்கு நடுவர் அவர்களே? இடையில யாரு, நடுவுல யார் இருக்கா?
சூரியன் இருக்காரு,
சூரியன் இருக்கார். ஏன் சூரியனை நடுவுல வச்சாங்க?
சைடில் வச்சா ஓடி போயிடுவார், ஓடி போயிடுவார்.
சைடு வச்சா ஓடி போயிடுவாங்க. அப்படிதான் சொன்னாங்க. அப்படி அல்ல. இந்த உலகம் என்பது எப்படி ஆனது அப்படின்னா ஐம்பெரும் பூதங்களுடைய கலவையால் ஆனது. இந்த உலகம் அவருடைய உலகத்தினுடைய வடிவத்தை சொல்கிற போது தட்டை வடிவம் என்று சொன்னான் சமயவாதிகள். ஆனால் அறிவியலாளர்கள் சொன்னா இந்த உலகம் உருண்டையானதுன்னு சொன்னான். மேலும் இந்த உலகம் எப்படி சுழல்கிறது அப்படின்னா, சூரியனை மையமாக வைத்து அனைத்து கோள்களும் சுழல்கிறது அப்படின்னா. அதனாலதான் சூரியன் நடுவுல இருக்க அனைத்து கோள்களும் சுத்தி இருக்கு.
அறிவின் வழிபட்டதுதான் ஆன்மீகம். நீங்க அதை புரிஞ்சுக்கிறணும். அறிவு இல்லாம நடமாட முடியாது உலகத்துல. எடுத்தோன்னு கேட்பான் அவன்கிட்ட, நீங்க ஆன்மீகமா இருக்கா, உனக்கு ஆன்மீகமா இருக்கு அப்படின்னு கேட்பான். அறிவு இருக்கான்னு கேட்பான். அறிவு இருக்கான்னு தான் முதல்ல கேட்கிறான். ஏன்? அறிவு இருந்தாதான் மனிதனாகவே நீ நான் வாழ முடியும்.
அதே அன்பரசனை பற்றி சொல்றீங்க.
ஆனா அறிவில்லாமல் வாழ்ந்தால் மனிதனாக வாழ முடியாது, ஆன்மீகத்தை நாட முடியாது, ஆன்மீகத்தை நாட முடியாது. ஆனா ரசிகர் இல்ல, உண்மையை சொல்லணும்ல.
பேசு பேசு. இல்லை காசு கொடுத்து கூட்டு வந்தேன்.
அறிவு என்றாலே உண்மைதானே, அறிவியல் என்றாலே உண்மைதானே. ஆகவே மனிதர்கள் எதை விரும்புகிறார்கள்? மனிதன் மனிதனமாக நடமாடுவதற்கு அறிவு அவனுக்கு அவசியமாயிருக்கிறது. அப்ப அறிவினுடைய முதல் படிநிலை எதுவாக இருக்கிறது அப்படின்னா அறிவின் வழிதான் நீங்க ஆன்மீகத்தை தேட முடியும். நமக்கு அறிவை சொல்லி கொடுத்தது யாருன்னு கேட்டா தொல்காப்பியர். அவன் தான் சொல்றான் இந்த உலகம் எப்படி உருவானதுன்னு சொல்லுமா, ஐம்பெரும் பூதங்களின் கலவையால் உருவானதுன்னு சொல்றான். நீங்க நம்ம சமய சான்றோர்களை எடுத்துக்கிட்டா இருவர் முக்கியமானவர். ஒருவர் மாணிக்க வாசகர், இன்னொருவர் வள்ளலார். இவர்கள் இரண்டு பேருடைய ஆன்மீகத்துக்குள்ள நம்ம பயணிச்சோம்னா இவங்க இருவருமே அறிவைத்தான் வலியுறுத்துகிறார்கள். அறிவின் மூலமாகத்தான் ஆன்மீகத்தை பெற முடியும் என்பதை வலியுறுத்துகிறார்கள். இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன், நம்ம கோயிலை வச்சே சொல்லிடுறேன். இந்த முதல்ல ஒரு காப்பு கட்டுனீங்கல்ல, காப்பு கட்டும் போது எதுக்கு நீங்க அபிஷேகம் பண்ணீங்க? எதை முதன்மைப்படுத்துனீங்க? கொடிமரத்தை முதன்மைப்படுத்துனீங்க.
ஆமாம்,
கொடிமரம் என்பது என்ன தெரியுமா? ஒரு கோயிலில் அமைந்த கொடிமரம் என்பது அறிவியல் முறைப்படி அமைக்கப்பட்டிருக்குது. கொடிமரம் என்பது மனித முதுகலுக்கு இருக்க, மனிதனுக்கு எது முக்கியம் முதுகெலும்பு. அந்த முதுகெலும்புல 32 பொருத்தப்பாடு இருக்குது, 32 கலெக்ஷன் இருக்குது. நீங்க அந்த கொடிமரத்தை நீங்க பாத்தீங்கன்னா 32 வளையங்கள் இருக்கும். மனிதனோட சம்பந்தப்பட்டது, அது அறிவோட சம்பந்தப்பட்டது. ஆகவே மனிதனை அறிவுதான் முதன்மைப்படுத்தும், அறிவுதான் மனிதனாக நடக்க வைக்கும். இந்த அறிவின் வழி நீங்கள் ஆன்மீகத்தை தேடிக்கொள்ளலாம், அடையலாம். அதுக்கு வழி அவ்வளவுதான்.
20 ரூபா தான்.
சரிங்களா? போதுமா?
20 ரூபா.
20 ரூபா. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த அறிவு, அதுக்கடுத்து இந்த கொடிமரத்தை பத்தி நம்ம பேசணும். இந்த கொடிமரத்துக்கு அடுத்துக்கு முன்னால ஒரு பலிபீடம் ஒண்ணு வச்சிருப்பாங்க ஆன்மீகத்துல, கோயில்ல.
ஆமாம்,
அந்த அந்த பலிபீடம் எப்படி அமைக்கின்றிருக்கும்னா, அந்த அம்மன் இங்க சிலை இருந்தா அம்மனுடைய உயிர் நாடியா இருக்கக்கூடிய தொப்புள் கொடியோடு தொடர்பு இருக்கும் அந்த பலிபீடம். ஏன் தொப்புளை நம்ம வந்து அந்த ஆன்மீகத்துல ரொம்ப தெளிவா சொல்றோம்னா அது அறிவியல் சம்பந்தப்பட்டது. அதுக்கும் தொல்காப்பியர் நம்மளுக்கு சொல்றான். தொல்காப்பியத்துல பிறப்பியல் என்ற ஒரு அதிகாரத்துல எழுத்துக்கள் எப்படி பிறக்குது என்று சொல்லும் போது அந்த பிறப்பியல் முறையில சொல்லுகின்றான், இந்த தொப்புள் கொடி எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு குழந்தை தாயினுடைய கருவறையிலே உருவாகின்ற பொழுது அந்த குழந்தைக்கு அறிவையும் சக்தியையும் கொடுப்பது தொப்புள் கொடி.
ஆகவே இது அறிவின் வயப்பட்டது. இந்த உலகமே அறிவியலால் ஆனதுதான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அறிவின் வழி நீங்க ஆன்மீகத்தை தேடி பயன் கொள்ளலாமே தவிர அறிவில்லாமல் நீங்க ஆன்மீகத்தை நீங்க தொடவே முடியாது. நம்ம சான்றோர்களாம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். சான்றோர்கள்லாம் எப்படி இறைவனை கண்டார்கள், ஏன் விரதம் இருக்கணும்னு சொல்றோம்? அறிவியல் சொல்லுது, விரதம் இருக்கிற முறையை என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் விரதம் இருந்தாலோ மௌன விரதம் இருந்தாலோ இல்லை உணவினுடைய கட்டுப்பாடு இருந்தாலோ உங்களுடைய உடலினுடைய நிலைப்பாடு என்பது மிக சிறப்பாக அமையும். நீங்க விரதம் இருக்கிற பொழுது உங்களுக்கு கோபம் வராது, பொறுமை ஏற்படும், சூடே ஏற்படாது, உங்களுக்கு வந்து என்ன பண்ண இதய அழுத்தம் இருக்காது. ஆகவே நீங்கள் விரதத்தை கையில் கொள்ளுங்க. அதனால அப்பத்தான் உங்களுக்கு என்ன அறிவு மேலோங்கி நிற்கும், அறிவு மேலோங்கி நிற்கும் என்று சொல்லுது. ஆன்மீகமே அறிவின் வழிபட்டதுதான் என்று சொல்லி முதல் உடைய முறையை முடித்து மறு அன்பரசனனுக்கு மறு கவுண்டர் கொடுப்பதற்கு நான் வருகிறேன்.
அடுத்தாப்பு. நன்றி. அதாவது ஆன்மீகத்துடைய துவக்கமே அறிவியல் தான் அப்படின்னு அவர் சொல்றார். சரி, அப்படிதான் சொன்னதா. அடுத்த அணியின் சகோதரி நாகவல்லி அவர்கள் பேசுவதற்கு முன்பாக ரெண்டு இசைக்கலைஞர்களை சும்மா கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம்ல, தூங்குறாங்க. அவங்கள கொஞ்சம் பாருங்களா, சரி, கொஞ்சம் சுறுசுறுப்பா ஒரு பாடலை. மஞ்சளிலே.